இன்றைக்கி ஒரே ஒரு ஃபீலிங் எனக்கு அதுதான். என்னென்னா, அவர் மக்களுக்காகன்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி வந்து ரொம்ப அந்த கட்சி மக்கள் மனசில் எதை நினச்சி அந்த கட்சி ஆரம்பித்து எல்லாத்துக்கும் என்ன செய்யணும்னு நினச்சாரோ அது அப்படியே இன்றைக்கி செதறி அப்படி போயிட்டு இருக்குதுங்கும் போது அது ஜீரணம் பண்ணிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்.
நான் கீழே இருக்கிற தொண்டர்கள் எனக்கு இப்படிங்கும் போது அவன் என்னை விட நான் சொன்ன விரல்லாம் வேணும் அந்த மாதிரி தொண்டை எம்ஜிஆர் ரசி எத்தனை பேர் இருப்பான்.
ம்.
ஸோ அத்தனை பேருக்கு அது எவ்வளோ ஃபீலிங்காக இருக்கும்.
ம்.
இந்த வயசானவங்க எல்லாமே வந்து ரொம்ப இது பண்ணிருப்பாங்க. அதுதான் கொஞ்சம் இந்த பிறந்த நாள் வரும்போது கஷ்டமாக இருக்கும்.
சூழல்கள்லாம் மாறும்.
மாறணும். மாறுறது வந்து எம்ஜிஆர் ரசிகர்கள் நினைச்சாங்கன்னா மாற்றுவாங்க.
ம்.
அது மாற்றுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகணும்.
அதற்கு
வந்து மேலேருந்து பார்த்துக்கிட்டு இருப்பார். அவருடைய ஆசையில் எல்லாமே மாறணும். மக்களுக்காகன்னு சொல்லி அவர் ஆரம்பிச்சது ஜனங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது பண்ணணும்னு அதை தான் அவர் பண்ணார்.
ம். ம்.
கடைசி வரைக்கும் சிஎம் இருக்காரு.
ம்.
மறுபடியும் அவர் பெயரில் அந்த ஆட்சி வந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக ஜனங்களுக்கு வந்து நல்லது நடக்கும்.
ம்.
மன்னராட்சி காத்து நின்றதெங்கள் ககளே, எங்கள் ஆட்சி என்றும் ஆளும் இந்த மண்ணிலே.